தமிழ்நாட்டின் முதல் பெண் மிருதங்க வித்வான் நமது இசைவேளாளர் இனத்தைச் சேர்ந்த திரு கோ கர்ணம் டி எஸ் ரெங்கநாயகி அம்மாள் அவர்கள். அந்த காலத்தில் ஆண்கள் ஆதிக்கம் செலுத்தும் மிருதங்க இசை உலகில் இந்திய விடுதலைக்கு முந்தைய காலத்திலேயே மிருதங்கம் வாசித்து புகழ் பெற்றவர்தான் திரு கோ கர்ணம் டி எஸ் ரெங்கநாயகி அம்மாள். இவர் ஆணாதிக்க சமூகத்தை மீறி மிருதங்கம் வாசித்த முதல் பெண் மிருதங்க வித்வான் ஆவார். இசைவேளாளர் வம்சத்தினரே இசை சதிர்க்கலைகளை கற்று இக்கலைகள் அழியா வண்ணம் காத்து வந்தனர். மைசூர் மகாராஜா அரண்மனையில் தாயார் மதுரை சண்முக வடிவேலுக்கு பதிலாக எம் எஸ் சுப்புலட்சுமிக்கு முதல் முதலாக மேடையேறும் வாய்ப்பு. அப்போது அவருக்கு மிருதங்கம் வாசித்தவர்தான் ரெங்கநாயகி அம்மாள். எம் எஸ் சுப்புலட்சுமியின் தாயார் மதுரை சண்முக வடிவுக்கும் மிருதங்கம் வாசித்திருக்கிறார். அரியக்குடி ராமானுஜ ஐயங்கார், டி ஆர் மகாலிங்கம், மைசூர் சவுண்டையா, வீணை தனம்மாளின் மகளான சென்னை லட்சுமி ரத்தினம்மாள், எம் எல் வசந்தகுமாரி, அவரது தாயார் Lalithangi, T K Pattammal, K P Sundarambal, இப்படி அந்த கால இசை பிரபலங்களுக்காக ரங்கநாயகி அம்மாள் மிருதங்கம் வாசித்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் சென்னையில் நடந்த காங்கிரஸ் மாநாட்டையொட்டி நடைபெற்ற இசை மாநாட்டில் தனது பதினேழாவது வயதில் திருவனந்தபுரம் மகாவித்வான் லட்சுமண பிள்ளையின் வீணை இசை நிகழ்ச்சியில் மிருதங்கம் வாசித்தார். அதையடுத்து அங்கு நடந்த உஸ்தாத் அப்துல் கரீம் கானின் இந்துஸ்தானி இசை நிகழ்ச்சியிலும் அவருக்கு மிருதங்கம் வாசிக்கும் வாய்ப்பு ரங்க கிடைத்தது. புதுக்கோட்டை சமஸ்தானத்தில் ஆஸ்தான வித்வானாக விளங்கிய சிவராம நட்டுவனாருக்கும் நல்லம்மாளுக்கும் இரண்டாவது மகளாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டு மே மாதம் இருபத்தி எட்டாம் தேதி பிறந்தவர்தான் ரெங்கநாயகி அம்மாள். புதுக்கோட்டை அடப்பன் வயலில் இருந்த சிவராம நட்டுவனாரின் நண்பனார் தட்சிணாமூர்த்தி பிள்ளையிடம் பதிமூன்று ஆண்டுகள் குருகுலவாசம் இருந்து மிருதங்கம் கற்றார். பதிமூணு வயதில் புதுக்கோட்டை சமஸ்தான வித்வான் இலுப்பூர் பொன்னுச்சாமி பிள்ளை, அவரது புதல்வர் ராமச்சந்திரன் பிள்ளை ஆகியோர் வயலின் வாசிக்க ரெங்கநாயகி அம்மாள் மிருதங்க அரங்கேற்றம் நிகழ்ச்சி நடைபெற்றது. சிறு வயதில் பரதநாட்டியத்தை முறைப்படி கற்றறிந்தாலும் கூட பதினைந்து வயதில் நாட்டியம் ஆடுவதை நிறுத்திவிட்டு மிருதங்கத்தில் முழுவதும் இறங்கிவிட்டார். திருச்சி அகில இந்திய வானொலியில் அவரது இசை நிகழ்ச்சிகள் ஒலிபரப்பாகியுள்ளன. அங்கு இசைக்கலைஞர்களை தேர்ந்தெடுக்கும் குழுவிலும் இருந்திருக்கிறார். இசை நிகழ்ச்சி நடத்துவதற்காக சிங்கப்பூர், மலேசியா ஆகிய நாடுகளுக்கும் சென்று வந்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறாம் ஆண்டில் திருப்பதி ஸ்ரீ பத்மாவதி கல்லூரியில் மிருதங்க ஆசிரியராக ஏழு ஆண்டுகள் பணியாற்றினார். அதன் பிறகு மதுரையில் உள்ள சத்குரு சங்கீத சபாவின் பகுதி நேர மிருதங்க ஆசிரியராக பணியாற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்று எழுபத்தி ரெண்டாம் ஆண்டுக்கான கலைமாமணி விருதை அன்றைய முதல்வர் கருணாநிதியிடமிருந்து பெற்றார். பின்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டில் அப்போதைய முதல்வர் எம்ஜிஆரிடமிருந்து கலைமாமணி விருதுக்கான பொற்கிழி ரொக்கப் பரிசை பெற்றார். பல மாணவிகளுக்கு பரதநாட்டியம் கற்றுத் தந்திருக்கிறார். அவரது மிருதங்க தனி ஆவர்த்தனம் ரசிகர்களின் பாராட்டை பெற்றது. இதய நோய் இதய நோய் காரணமாக மிருதங்கம் வாசிப்பதை நிறுத்தி கொண்டார். முதல் பெண் மடாதிபதியும் புதுக்கோட்டை திலகவதியார் திருவருள் ஆதீனத்தின் மடாதிபதியாகவும் இருந்த சாயி மாதா சிவபிருந்தா தேவி ரெங்கநாயகியின் இளைய சகோதரி என்பது குறிப்பிடத்தக்கது. இப்படிப்பட்ட கலைஞர்களை நாம் என்றும் நினைவில் கொள்வோமாக. இப்படிக்கு உங்கள் அன்பன் ஜெயபாலன் ராமையா, இசைவேளாளர் நல சமூகம், ஸ்ரீவில்லிபுத்தூர்.